அம்மா ரொம்ப வெயிலா இருக்குமா தண்ணி தாகமா இருக்கு எனக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தாமா சரி வா வாங்கி கொடுக்கறேன் அம்மா அங்க பாருமா அம்மாமா எனக்கு அந்த ஸ்விம்மிங் பூல் வாங்கி தாமா இப்ப வேணமா உனக்கு நான் அப்புறம் வாங்கி கொடுக்கறனே ஆஹா எனக்கு வேணும் வாங்கி தாமா நீ சொல்ற பேச்ச கேட்க மாட்டீயே சரியா நான் அடம் பிடிக்கறியே சரி போ வாங்கி கோ இந்த ஸ்விம்மிங் பூல் எவ்வளவு உங்களுக்கு எதுமா வேணும் இங்க இருக்கிறது ஒவ்வொன்னு ஒவ்வொரு ரேட்டு இங்க பத்தியா அது அஞ்சாயிரம் ரூபாய் இது ஐநூறு ரூபாய் இது ஆயிரம் ரூபாய் உனக்கு எது வேணும் சொல்லு அம்மா நான் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேம்மா சரி சரி வாங்கிக்கோ நான் அந்த ஐநூறு ரூபாய் ஐசக்கு வாங்கிக்கிறேன் ஏ மோனிகா அண்ணனுக்கு என்ன வாங்கிட்டு வந்த அண்ணா நான் உனக்காக சுமித்து இதெல்லாம் போய் தண்ணி ஃபில் பண்ணி ஜாலியா விளையாடலாம். டேய் பாரு நான் பெரியவன் இல்ல. அதனால பெரிய ஸ்விம்மிங் pool எனக்கு. நீ சின்ன பொண்ணு. அதனால சின்னதா உனக்கு. என்னது? அதெல்லாம் கிடையாது. இத நான் ஐஸ் ஐக்காவ வாணனிருக்கேன். ஐஸ் ஐக் இந்தா இது நீ வெச்சு லேனே. சாரி சாரி. இப்ப இல்ல தம்பி. நான் உனக்கு அப்புறமா ஃபில் பண்ணி தரேன். பொழுங்க மாதிரி தண்ணி ஃபில் பண்ணி ம் சரி தம்பி நீ கேட்டல ஃபில் பண்ணிட்ட போய் மோனிக்கா, மோனிகா போ உன்னோட டியூப் லியா தண்ணி புடிச்சிரு ஆ இந்தானே தண்ணி புடிச்சாச்சு ஆ தள்ளி போ முதல்ல நான் போய் குளிக்கிறேன் என்னது முதல்ல நீ குளிக்க என்னது முதல்ல நீ போறியா வேணா வா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போலாம் என்னது அண்ணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்குள்ள இறங்கணும்னா அது கிழிஞ்சிடும் அதெல்லாம் கிழியாது வா மோனிகா வா ஆ தோ வரேனே இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன் ரெண்டு பேரும் உட்கார்ந்தா இது அம்மாக்கு தெரிஞ்சிச்சுனா நம்மள போட்டு போறாங்க நான் ஏய் எழுந்துக்க மாட்டா இப்போ அவங்க எழுந்துறான் ஐயோ இதுவும் கிஞ்சிச்சே